Friends, welcome back to Rk lifestyle. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க கேட்ட கொஷினுக்கான ஆன்சர் தான். அதாவது சீட்டு பணம் வந்து அவங்க கையில் 2 லட்சம் இருக்குது. அதில் வந்து அவங்களுக்கு 4 லட்ச ரூபா நகை கடன் இருக்குது. இந்த பணத்தை வந்து நகை கடனுக்கு கட்டலாமா, இல்லை வந்து புதுசாக நகை எடுக்கலாமா? இதுதான் நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்டு கேட்ட கொஷின். அதுக்கான ஆன்சர் இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உங்களுக்கு ரிசீவ் ஆகும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். சேனலில் வந்து கோல்டு ரேட் வந்து ஒரு ஒரு வீடியோலையும் சொல்லிகிட்டு இருக்கேன். அதே போல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மிக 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 அதிகம் கோல்டோட ரேட்டு. 55,000 இன்றைக்கி வந்து தொட்டுருச்சு. இது வரைக்கும் 54,000 சுற்றம் அவ்வளோதான் இருந்துச்சு. பட் இன்றைக்கி பார்த்திங்கன்னா கோல்டு ரேட்டு ஒரு பவுன் வந்து 55,000 வந்து தொட்டுருச்சு. 55,120 ரூபா. இன்றைக்கி ஒரு கிராம் தங்கத்தோட ரேட்டு வந்து 6,890 ரூபா. ஒரு பவுன் 55,120 ரூபா. ஒரு கிராம் வெள்ளியோட விலை பார்த்திங்கன்னா 100 ரூபாய் இன்றைக்கி தாண்டிருச்சு, 101 ரூபா. இருக்கிறதுல வந்து இன்றைக்கி ரொம்ப ரேட் வந்து கோல்டு ரேட் அதிகமாக இருக்குது. சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்டு கிட்ட வந்து 2 லட்ச ரூபாய் சீட்டு போட்டு கையில் பணம் வந்து வச்சுருக்காங்க. அவங்க கேட்ட டவுட்டு, இப்போ வந்து இதை நகை கடனுக்கு அடைக்கலாமா, 4 லட்ச ரூபாய் நகை கடன் இருக்குது அவங்களுக்கு, அப்படி இல்லைன்னா புதுசாக நகை எடுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. கோல்டு ரேட் வந்து இனிமேல் வந்து குறைய போகிறதில்ல. கோல்டோட ரேட் வந்து ரொம்பவே அதிகமாகிட்டே தான் இருக்க போகுது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நகை கடன் வந்து பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக வட்டி கட்டி அடைச்சிக்கலாம். நகை எடுக்கிறது தான் பெஸ்ட்டான ஆப்ஷன். ஒரு பவுன் வந்து 55,000 தாண்டிடுச்சு. ஸோ இன்னும் ஃப்யூச்சரில் 60,000 வந்துடும், இன்னுமே அதிகமாகிட்டே தான் இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நகை வந்து எடுத்து வைக்கிறது தான் பெஸ்ட்டான ஆப்ஷன். நகையோட ரேட் வந்து குறையாது. நகை கடன் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வட்டி கட்டி அதுக்கப்புறமா சேலரிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு நகை கடனை நீங்கள் வந்து கட்டிடலாம். சீட்டு பணங்கிறது நம்ம கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட லைஃப்பில் சேர்த்து வச்சு நம்ம வந்து சீட்டு போட்டு ஒரு மொத்த பணம் கிடைக்கிதுங்கிறப்ப அதை வந்து டக்குன்னு நகை கட்டி திருப்பி வச்சுக்கலாம். இருந்தாலும் நகையோட ரேட் வந்து அதிகமாகிட்டே போகிறதுனால நகை எடுக்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் பெட்டர் ஆப்ஷன். நகை கடனை பொறுமையாக அடைச்சிக்கலாம். கடனை வந்து எப்படிலாம் அடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வட்டியை மட்டும் கட்டக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் சேலரிலேருந்து சேர்த்து வச்சு வட்டி ப்ளஸ் முதல்ல அப்படியே அடைச்சிட்டு வந்தோம்னா சீக்கிரமாக நகையை வந்து திருப்பிடலாம். அதை பற்றி தனி வீடியோவில் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். 55,000 இருக்கிற கோல்டு ரேட்டு வந்து 1 லட்ச ரூபா கூட வரும் ஃப்யூச்சரில். ஸோ கோல்டில் எப்போயுமே இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து பெஸ்ட்டான இன்வெஸ்ட்மெண்ட்டு. இது வந்து நீங்கள் வந்து கோல்டு நகையாக இப்போ பெண் பிள்ளைகள் வச்சுருக்கீங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து கோல்டு நகையாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் பாராவோ கோல்டு காயின்ஸாவோ நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கிறது பெட்டரான ஆப்ஷன். ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்காக பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்டு கண்டிப்பாக இந்த கொஷினுக்கான ஆன்சர் கிடச்சிருக்குன்னு நம்புகிறேன். அண்ட் வந்து இது போல் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து வீடியோவாக ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.